என்ன அர்ஜுன், இவ்ளோ சீரியஸா இருக்க? இன்னொரு Economics லெக்சரா?
<laughs> அதெல்லாம் இல்ல. பாஸ்டியாட்ட பத்தி எழுதுறேன். Seen and Unseen கேள்விப்பட்டிருக்கியா?
பேர் கேட்ட உடனே தூக்கம் வர மாதிரி இருக்கு. என்ன விஷயம்?
நாம பெருசா பார்க்க வேண்டியதை பார்க்க மாட்டோம், தெரிஞ்சதையே பார்க்கறோம். அதுதான் Seen, தெரிந்தது. ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற மறைந்த செலவுகள், அதுதான் Unseen, மறைந்திருப்பது. ஒரு கதை சொல்லட்டா?
நல்ல கதையா இருந்தா கண்டிப்பா கேப்பேன்.
சரி, இத கற்பனை பண்ணு.
அண்ண, கவலைப்படாதீங்க, ஏதோ ஆக்சிடென்ட் தான். ஆனா கண்ணாடி பொருத்துறவனுக்கு வேலை வந்துருச்சு.
ஆமா சார், அவன் அந்த பணத்தை சந்தையிலே செலவு பண்ணுவான். பொருளாதாரத்துக்கு நல்லதுதான்.
பாருங்க, ஆனா இந்த கதவு சரி பண்ண 15,000 ரூபாய் ஆகுது. என் சேமிப்பு போயிடுச்சே.
இதுதான் Seen, தெரிந்தது. கண்ணாடி உடைஞ்சதால வேலை வந்தது போல தோணுது. பணம் சுழலுது போலயே தெரியுது.
சரி, முருகனுக்கு வேலை கிடைச்சது நல்லதுதானே? இதில் என்ன தவறு?
அதுதான் இப்போ Unseen பார்க்கணும்.
செல்வாண்ணே, இந்த பட்டு வேட்டி பொங்கலுக்கு சூப்பரா இருக்கும், எடுத்துக்கிறீங்களா?
வாங்கலான்னு இருந்தேன், ஆனா கதவு உடைஞ்சு போனதால பணம் இல்ல. அடுத்த மாசம் பார்க்கலாம்.
இதுதான் Unseen, மறைந்திருப்பது. செல்வம் வேட்டி வாங்கல, வள்ளிக்கு வியாபாரம் இல்ல. அந்த பணம் வேறொரு இடத்துக்கு போச்சு. மொத்த பொருளாதார வளர்ச்சி நடக்கல.
பணம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிருச்சு. முருகன் ஜெயிச்சா, வள்ளி தோத்துட்டா.
கண்ணாடி உடைஞ்சது பணத்தை உருவாக்கல, அது செல்வத்தோட செலவுகளை மாற்றி மட்டும் விட்டுச்சு. இரண்டு பேருக்கும் நல்லது நடக்கல.
சரி, இப்படி இருக்கும்போது அரசு இவங்கள நம்ம பொருளாதாரத்துக்கு உதவணும்னு திட்டம் வச்சா, உதாரணத்துக்கு கடைக்காரருக்கு மானியம் கொடுத்தா?
அப்போ இன்னொரு காட்சி பாப்போமா?
நம்ம ஊரு பொருளாதாரத்தை ஊக்குவிக்க கடைக்காரர்களுக்காக அரசாங்கம் உடைந்த கதவுகளை சரி செய்ய மானியம் தர போறது. கண்ணாடி பொருத்துறவளுக்கு வேலை, சந்தையில சுழற்சி, எல்லாருக்கும் நல்லது.
இதுதான் Seen, தெரிந்தது. மானியத்தால் வேலை வந்த மாதிரி தோணுது. மார்க்கெட்ல பிஸி போல தெரியுது.
இந்த வருஷம் வரி 2000 ரூபாய் ஏறிருச்சு. இனிமே தையல் மிஷின் வாங்க முடியாது.
நான் என் பையனோட டியூஷன் கிளாஸ் நிறுத்த வேண்டியதாயிடுச்சு.
இதுதான் Unseen, மறைந்திருப்பது. அரசு கொடுக்கும் மானியத்துக்கு பணம் வரி ரூபாயிலிருந்து வருது. மக்கள் செலவுக்கான பணத்தை இழக்கிறாங்க. தையல்காரர், டியூஷன் ஆசிரியர் அவர்களுக்கு பாதிப்பு. பொருளாதாரம் வளரல. பணம் ஒரு இடத்துல இருந்து இன்னொன்னுக்கு மாறிதான் இருக்கு.
அடேங்கப்பா, ஒவ்வொரு முடிவுக்கும் ஒரு மறைஞ்ச செலவு இருக்குதா?
அதுதான் பாஸ்டியாட்டோட முக்கியம். ஒரு உடைஞ்ச கதவோ ஒரு மானியமோ யாருக்காகயாவது இருத்த கொள்கையோ அதோட வெளிப்படையான விளைவுக்கு அப்பாலும் பார்க்கணும். Unseen Seen போலவே முக்கியம்.
<laughs> சரி, இது உண்மையிலேயே சுவாரஸ்யமா இருந்துச்சு. இன்னொரு உதாரணம் சொல்லுவீங்களா?
நம்ம ஊருக்கு தேவையில்லாத ஒரு புது பாலம் பத்தி சொல்லவா?
ஓகே, ஆனா அடுத்த டீ நீதான் வாங்கணும்.